போகி அன்று கட்டாயமாக தீயில் போட வேண்டிய 21 பொருட்கள் பற்றி தாங்க இன்றைக்கி சேனலில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது பாரம்பரிய முறைப்படி என்னென்ன பொருட்கள்ன்றதையும் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பொருட்கள் போடணும், அதற்கான அர்த்தத்தோடு இப்போ அந்த பொருளை போடுறோன்னா அதற்கு என்ன உண்மையாகவே அர்த்தம், அந்த பொருளுக்கான சக்தி என்ன என்ன இருக்குன்றதை பற்றியும் இன்றைக்கி நம்ம சேனலில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம் தோழிகளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு பொருளையும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சு இனி வரக்கூடிய வருஷங்களில் போகியோடைய உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சு நீங்கள் வந்து கொண்டாட முடியும். இப்போ வாங்க அந்த பாரம்பரிய முறையில் முதல் பொருள் என்னன்றதை பார்க்கலாம். பழைய துடப்பம் கட்டாயமாக போகியில் வந்து போடணுங்க. இந்த பழைய துடப்பம் போடுறதுனால அதற்கான அர்த்தம் என்ன ஆகும்னா, வறுமை நீங்கும், எதிர்மறை சக்திகள் நீங்கிறதா வந்து அர்த்தமாகும். அதனால தான் எல்லோரோட வீட்லேயும் பழைய காலத்துல இருந்து பார்த்திங்கன்னா பழைய துடுப்பத்தை வந்து வீட்டில் இருந்து எடுத்து போடுவாங்க. ரொம்ப ரொம்ப பண கஷ்டம் இருந்ததுன்னா அதுக்கு காரணம் போகியில் நீங்கள் வந்து பழைய துடுப்பத்தை கண்டிப்பாக போடுங்க. உங்களுடைய கஷ்டம், பண வரவு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து நீங்கும். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வந்து வரக்கூடிய போகியிலேருந்து கிடைக்கும். அடுத்தது இரண்டாவது பொருள் பழைய கிழிந்த துணி. இது வந்து போடுறதுனால உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய துக்கங்கள் மற்றும் தடைகள் அனைத்துமே வந்து நீங்கள் தான் வந்து அர்த்தமாகும். உங்களுடைய வீட்டில் நீண்ட காலமாக ஏதோ ஒரு விஷயம் நடந்து அதனால் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, ரொம்ப சொல்ல முடியாத ஒரு துக்கமாக இருந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து அர்த்தம். மற்றும் உங்களுக்கான நல்லது நடக்கிறதுக்கான தடை என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி போகும் பழைய துணியை வந்து போகியில் போடுறதுனால. மூன்றாவது விஷயம் உலர்ந்த மரக்குச்சி, வேப்ப மரம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மர குச்சியாக வந்து இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வந்து குச்சியாக வந்து இருந்ததுன்னா இதனால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய தீட்டுகள் அனைத்தும் நீங்கிறதா ஒரு ஐதீகம் வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்தது நான்காவது பாரம்பரிய பொருள் என்னென்னா பழைய வைக்கோல் போடுவாங்க. வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா பழைய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து நீங்கிறதா வந்து ஒரு ஐதீகம் வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்தது ஐந்தாவது பொருள் உலர்ந்த இலைகள் வந்து போடுவாங்க. இதனால் வந்து நோய், அதுக்கப்புறம் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சோர்வு, எப்போவுமே மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, வீடே ஒரு மாதிரி இருண்டா மாதிரி இருந்ததுன்னா உலர்ந்த இலைகள் கட்டாயமாக நீங்கள் வந்து போகியில் வந்து போடணும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய மரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த இலைகள் அது எல்லாத்தையுமே வந்து போகியில் போடுற மாதிரி இருக்கணும். அடுத்தது ஆறாவது பொருள் பயன்பாடு இல்லாத பழைய காசு. எதற்காக பழைய காசு வந்து நெருப்பில் போடணும்னு, பொதுவாகவே காசுலாம் போட மாட்டோம் இல்லைங்களா? அதாவது நெருப்பில் போட்டாலும் காசு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த போகி பண்டிகை என்று பழைய ஏதாச்சும் ஒரே ஒரு நாணய கண்டிப்பாக நீங்கள் வந்து தீயில போடணும். இதை போடும்பொழுது என்ன ஆகுனா உங்களுடைய வீட்டில் நிறைய பணத்தடைகள் வந்து இருந்ததுன்னா, ரொம்ப இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப ரொம்ப பணப்பிரச்சனை இருந்துட்டு இருந்தால் அந்த பணத்தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். ஒரே ஒரு பழைய நாணயத்தை மட்டுமே நீங்கள் போட்டால் கூட போதும். அடுத்தது ஏழாவது ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பழைய பாரம்பரிய முறைப்படி ஒரு சிட்டிகை உப்பு கண்டிப்பாக நீங்கள் வந்து போகி தீயில வந்து போடணுங்க. இது எதற்காகனா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் அனைத்துமே நீங்கிறதுக்காக போடணும். அடுத்தது எட்டாவது பொருள் பழைய உடைந்த விளக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் போகியில் போடணும். பழைய விளக்குன்னும் பொழுது நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய அகல் தீபம் ஏற்றுவீங்களே சாமி கும்பிட்றதுக்கு, அந்த மாதிரி பழைய விளக்கு ஏதாச்சும் ஒன்று இருந்ததா அதை எடுத்து நீங்கள் வந்து போகி பண்டிகை அப்போ தீயில வந்து கண்டிப்பாக போடணும். இதற்கான அர்த்தம் என்னென்னா ஒளி தடைகள் அனைத்துமே வந்து நீங்கிறதா வந்து ஒரு ஐதீகம் இருந்துகிட்ருக்கு. அடுத்தது ஒன்பதாவது பொருள் என்னென்னா பழைய தாயத்து இல்லை பழைய நூல். நீங்கள் கையில் கோவிலுக்கெல்லாம் போகும்பொழுது பழைய கயிறுலாம் கையில் கட்டியிருப்பீங்களா, அதெல்லாம் வந்து போகி பண்டிகை அப்போது கண்டிப்பாக பாரம்பரிய முறைப்படி நீங்கள் வந்து போகியில் வந்து போடணும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதை நினச்சி நீங்கள் அதை கட்டியிருக்கீங்களோ, எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு பாதிப்பும் எந்த கந்திஷ்டியும் வரக்கூடாதுன்னு நினச்சி போடுறீங்களோ அந்த பாதிப்பு எல்லாமே வந்து போகி தீயில போடும்போது முழுமையாக வந்து நீங்கிரும். புது கயிறை நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் தை திருநாளப்போ நீங்கள் புதுசு வந்து கட்டிக்கலாம். அடுத்தது பழைய கூடை இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் அந்த ஓலையினால் செஞ்ச பொருள் ஏதாச்சும் வச்சுருந்தா அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தீயில வந்து கண்டிப்பாக போடணும். இதனால் வீட்டுக்கு இருக்கக்கூடிய தடைகள் வந்து அனைத்துமே வந்து நீங்கும். அடுத்தது 11வது பொருள். ஓகேவா, இந்த ஒரு பொருள் என்னென்னா இப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்கும். காகிதத்தில் சில விஷயங்கள் எழுதி போடுறதுன்றது மன அழுத்தம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவுமே இருக்கும். அதனால் போகி திருநாள் அன்று கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை என்ன இருக்கோ அதை ஒரு பேப்பரில் எழுதி அதை நீங்கள் கண்டிப்பாக தீயில போட்டிங்கன்னா மன அழுத்தம் சார்ந்த அனைத்துமே வந்து நீங்கும். அடுத்தது 12வது, பழைய லவ் மெமரிஸ் ஏதாச்சும் பேப்பர் இருந்ததுன்னா அதை நீங்கள் தூக்கி தீயில போடுறது, போகி பண்டிகை எப்போ போடுறதுன்னும் போது உங்களுடைய காயங்கள் அனைத்துமே நீங்கிறதா ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் கண்டிப்பாக பழைய லவ் மெமரி ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கார்டு வச்சுருக்கலாம், இல்லை பழைய பேப்பர்ஸில் ஏதாச்சும் சில லவ் மெமரிஸ் இருக்கலாம். அது அனைத்துமே போகியில் போடும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹீலிங்காக வந்து இருக்கும். அடுத்தது 13வது விஷயம் என்னென்னா, உங்களோட ஃபியர் ஃபெயிலியர் எழுதி போடும்போது கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பலம் வந்து கிடைக்கும். என்னென்னா உங்களுக்கு இப்போது கடந்த வருஷமாக உங்களுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்ருக்கு, ஏதோ ஒரு ஃபெயிலியரை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை ஒரு பேப்பரில் எழுதி அதை நீங்கள் தீயில போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமும் கூட. அது மிகப்பெரிய கட்டாயமாக நீங்கள் போகியில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்களேன், நிறைய உங்களுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். அடுத்தது 14வது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய மொபைல் கவர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இல்லாத பழைய விஷயங்கள் ஏதாச்சும் மொபைல் பின்னாடி ஏதாச்சும் ஒரு பேப்பர்ஸோ இல்லை ரொம்ப வருஷமாக வந்து வச்சிட்ருக்கீங்க அந்த மாதிரினா அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக போகி பண்டிகை எப்போ நீங்கள் வந்து தூக்கி போடலாம். அடுத்தது 15வது விஷயம், பழைய ரசீது இல்லை கடன் பேப்பர் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது கடன் சார்ந்த ஏதாவது பத்திரமோ இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பழைய விஷயங்கள் ஆனால் பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக வச்சுருந்தா கடன் சார்ந்த பேப்பர் நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி போகியில் போடும்போது நிச்சயமாக அதனால் பண அழுத்தம்ன்றது உங்களை விட்டு நீங்கிரும். நிறைய நல்ல விஷயங்களும் புதிய பண வரவும் கிடைக்கிறதுக்கு உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். அடுத்தது 16வது விஷயம், பயன்பாடு இல்லாத பழைய காகித கேலண்டர்கள் வந்து நீங்கள் தூக்கி போடலாம். இதனால் காலத்தடைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கும். 17வது விஷயம், நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை நீங்கள் எழுதி பேப்பரில் எழுதி காகிதத்தில் வந்து தூக்கி போடலாம். ஏதாவது தொடர்ந்து உங்களுக்கு நெகட்டிவ் தாட் மட்டுமே இருந்துருக்கும், ஐயோ இது நடந்துருச்சுன்னா இது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்ட்டு நெகட்டிவ் மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தை எழுதி அதை நீங்கள் வந்து போகி பண்டிகை எப்போ நீங்கள் போடுங்க. நிச்சயமாக அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ன்றது முழுமையாக நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டுமே வரும். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பார்க்குற அந்த ஒரு மென்டாலிட்டியும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது 18வது விஷயம், உங்களுக்கு கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க, நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி உப்பு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளாக் த்ரெட்டு, அதாவது கருப்பு நூல் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து அதையும் வந்து நிச்சயமாக நீங்கள் போகி தீயில வந்து போட்டு பாருங்களேன். கண் திருஷ்டி அனைத்துமே அப்படியே பயங்கரமாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும், காணாமல் போயிடும். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. அடுத்தது 19வது விஷயம், ட்ரை ஃப்ளவர்ஸ். ஏதாச்சும் பழைய காஞ்ச பூக்கள் ரொம்ப வருஷமாக நீங்கள் பழைய பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை தூக்கி நீங்கள் முதல்ல போகி பண்டிகையில் போடுங்க. சில பேர் வந்து அவங்களுடைய கல்யாண விஷயம் அந்த மாலைகளாக வச்சுருப்பாங்க. அது இல்லாத வேறு ஏதாச்சும் அன்வான்ட் பழைய ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக தூக்கி போகி பண்டிகையில் போடுங்க. அது நல்லா உங்களுக்கு பழைய உணர்வுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பழைய கஷ்டங்கள் அனைத்துமே வீட்டை ஒரு மாதிரி பழமையடைஞ்சு வச்சுக்கிறதுக்கும் இது ஒரு காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கும். நிச்சயமாக அதை நீங்கள் வந்து செய்யுங்க. 20வது பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய மேட்டு, அதாவது பழைய மேட்டு இல்லை வந்து பார்த்திங்கன்னா பழைய பெட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் கட்டி வச்சிருந்தா கண்டிப்பாக அதையும் நீங்கள் வந்து, அதாவது சின்ன பெட்டு, ரொம்ப பெருசுலாம் சொல்ல, சின்னது ஏதாவது நீங்கள் சுருட்டி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையும் தூக்கி போடுங்க. ஏன்னா அது நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பழைய மேட்டு கால் மிதின்றது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் வந்து அதில் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே போகிறது. ஸோ அதனால் வந்து பழைய மேட்டு, பழைய வீடு துடைக்கக்கூடிய அந்த மாப்ஸு, அதுக்கப்புறம் பழைய பெட்டு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தூக்கி வந்து போகியில் போடணும். இது எல்லாமே உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர கெட்ட நேரங்களை கெட்ட விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நீக்கிறதுக்காக வந்து அர்த்தம். அடுத்தது 21வது விஷயம், ஒரு சின்ன வேண்டுதல்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசில் இந்த பொருட்கள் அனைத்துமே வந்து தூக்கி போடும்பொழுது உங்களுடைய மனசில் வேண்டிக்கிங்க, எனக்கு கண்டிப்பாக இந்த 2026வது வருஷம் ஒரு புது தொடக்கமாக வந்து இருக்கணுன்றதை வேண்டிக்கிங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய 21வது விஷயம், போகி அன்று செய்ய வேண்டியது. சரி, இப்போ இந்த 21 ஐட்டமும் வந்து பார்த்துட்டோம், என்னென்ன பொருட்கள்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது போகி தீயில் போடும்போது நம்ம சொல்ல வேண்டிய சின்ன ஒரு வரியும் வந்து இருந்துகிட்ருக்குங்க. இது எல்லாருமே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புதுமைப்படுத்தி தந்துடும்.
எல்லா பழைய துன்பங்களும் தடைகளும் இந்த தீயோடு கரையட்டும், புது சந்தோஷமும் செல்வமும் என் வாழ்க்கையில் நுழையட்டும் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லுங்கள். எல்லா பழைய துன்பங்களும் தடைகளும் இந்த தீயோடு கரையட்டும், புது சந்தோஷமும் செல்வமும் என் வாழ்க்கையில் நுழையட்டும்ன்ற இந்த ஒரு வரியை, இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த போகி பண்டிகையில் புது எல்லாமே எல்லா விஷயமும் கழிஞ்சு வாழ்க்கையே புதுசாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.